பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம ராணி நவபாசன சிலையை வந்து பத்திரமா ஒரு கபோர்ட்டில் மூடி வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் சாவித்திரி கேங்குக்கு உதவி பண்ணுற அல்லாமீன் ஒரு கல்லை வந்து அவங்க கிட்ட கொடுத்து இதை கொண்டு போய் வீட்டை வைங்க, அந்த நவபாசன சிலை அங்கே இருந்ததும் அதோட சக்திகளெல்லாம் அது வந்து உள்வாங்கிக்கும், அதுக்கப்புறமா அந்த கல் கருப்பாயிடும், அதுக்கப்புறமா நீங்கள் தாராளமாக போய் அந்த சிலையை எடுத்துக்கலாம், உங்களுக்கு எந்த தடையும் இருக்காது அப்படின்னதும் இவங்களும் அதே மாதிரி அந்த கல்லை கொண்டு வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஏற்கனவே ஒரு லேடி வந்தாங்க இல்லையா, நம்ம சித்தார்த் கூட ஸ்வீட் அசோசியேஷனில் எலெக்ஷன்ல இருந்து விலகினதாகவும் ஒரு லேடி காட்டியிருப்பாங்க. ஸோ அந்த லேடியோட அப்பாவுக்கும் நம்ம தாத்தாவுக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது, அதே மாதிரி மிகப்பெரிய பகையும் இருக்குது. அந்த பிரச்சனையை குடும்பத்தில் இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லி இந்த பக்கம் சித்தார்த்தா அந்த பொம்பளை கிட்ட கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோப்பா அப்படின்னதும் நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன் தாத்தா, நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க அப்படின்னுட்டு சித்தார்த்தும் ராணியும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் அல்அமீன் கொடுத்த அந்த கல் வந்து அந்த நவபாசன சிலையோட சக்தியை வந்து தனக்குள்ள உள்வாங்கி கருப்பானதும் சாவித்திரி கேங் வந்து பார்க்குறாங்க, கருப்பாயிடுச்சு. உடனே அந்த கல்லை வந்து நம்ம நவபாசன சிலை எங்கே இருக்கு அப்படின்னு சாவித்திரி கேங்குக்கு வந்து காமிச்சு கொடுக்குது. உடனே இவங்க நாலு பேரும் போய் அந்த நவபாசன சிலையை திருடிட்டு போய் அந்த அல்லாமீன் கிட்ட கொடுக்குறாங்க. அல்லாமீனும் அந்த பூஜையை பண்ணி நம்ம பொம்மையை அந்த இடத்துக்கு வரவழைச்சு ரொம்பவே மோசமான பூஜை பண்ணி பொம்மையை வந்து அந்த இடத்துல கட்டுப்படுத்திடுறாங்க. பொம்மி வந்து அந்த இடத்துல தவிச்சிட்டு இருக்காங்க தப்பிக்க முடியாம. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சிலையை வந்து கொடுத்தாங்கல்ல அந்த சாமியார், அவங்களும் ஊர் தலைவர்களும் தாத்தா வீட்டுக்கு வராங்க. கோவில்ல நவபாசன சிலையை வச்சு ஒரு பூஜை பண்ணணும் ஐயா, அந்த சிலையை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னதும் உடனே ராணியெல்லாம் போய் பார்க்குறாங்க. பார்த்தா சிலையை காணோம். தாத்தா நானும் வளர்மதி சித்தியும் இந்த கபோர்டில் தான் கொண்டு சிலையை வச்சோம், ஆனால் இப்போ காணோம் அப்படின்னதும் என்னம்மா சொல்கிற அப்படின்னு எல்லா இடமும் தேடி பார்க்குறாங்க. ஐயா என்னங்கய்யா நேற்று தானே சிலையை கொடுத்தோம், அதுக்குள்ள சிலையும் நகையும் காணும்னா என்னங்கய்யா அர்த்தம் அப்படின்னு அந்த இடத்துல ஊர் தலைவர்கள் எல்லாருமே அந்த இடத்துல பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமா பார்த்தோம்னா தாத்தா எல்லாருமே நாங்கள் எப்படியாச்சும் கண்டுபிடிச்சி கொடுக்குறோம், எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னதும் இந்த பக்கம் ஊர் தலைவர்கள் சண்டை போட்டுட்டும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அங்கே பார்த்தோம்னா இந்த விஷயம் எப்படியோ சுகாசினியோட காதுக்கு விளங்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கொஞ்சம் போலீஸ்க்கு வந்து காசு கொடுத்து தாத்தாவை வந்து நவபாசன சிலை காணாமல் போன காரணத்துக்காக தாத்தாவையும் சித்தாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டு வர காசு கொடுக்குறாங்க.
அதே மாதிரி போலீஸ் நம்ம தாத்தா வீட்டுக்கு வந்து நீங்கள் நவபாசன சிலையையும் நகையும் திருடின காரணத்தால் உங்களை கைது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தாத்தையும் தாத்தாவையும் போலீஸ் வந்து கைது பண்ணிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா வீட்டில் இருக்கிற எல்லாரும் தவிச்சிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம எப்படியாச்சும் ஜான்சி மேடத்துக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்லலாம் அப்படின்னுட்டு ராணி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. மேடம், உங்கள் ஸ்டேஷனில் தான் இப்போ எங்கள் தாத்தாவையும் சித்தாத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள் மேடம், அவங்களுக்கும் இந்த சிலைக்கு வந்து சம்மந்தமும் இல்லை, நீங்கள் தான் அவங்கள காப்பாற்றணும் அப்படின்னதும் என்ன ராணி பேசிட்டு இருக்கீங்க, எங்கள் ஸ்டேஷன்ல இருந்து அப்படி யாரும் வரவே இல்லையே, அப்படி ஒரு நியூஸும் வரல, யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கவும் இல்லை அப்படின்னதும் ராணிக்கு சம அதிர்ச்சி ஆகுது. மேடம் என்ன சொல்றீங்க, இங்க பாருங்க, யாரோ திட்டம் போட்டு தான் உங்க தாத்தாவையும் சித்தாத்தையும் கூட்டிட்டு போயிருக்கணும் ராணி, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜான்சி வந்து நேரா ராணியை பார்க்க வராங்க. இங்க பார்த்தோம்னா வந்த அந்த போலீஸ் எல்லாருமே சுகாசினியோட ஆட்கள். அவங்க என்ன பண்றாங்கன்னா நம்ம தாத்தாவையும் சித்தாத்தையும் கண்ணை கட்டி கொண்டு போய் ஒரு குடோன்ல அடைச்சி வச்சிருக்காங்க. ஸோ நம்ம தாத்தாவுக்கு தான் அந்த சுகாசினியோட அப்பாவோட பகையாச்சு. சுகாசினி நேரா அந்த குடோனுக்கு வந்து கையில ஒரு பொருளை வச்சு நம்ம தாத்தா சித்தாத்திர கதையை முடிக்கிறதுக்கு தயாராகிறாங்க. அப்போ இந்த பக்கம் நம்ம ஜான்சியும் ராணியும் அங்கேயும் இங்கேயும் தேடிட்டு இருக்காங்க தாத்தாவையும் சித்தாத்தையும். அதுக்கப்புறமா பார்த்தோன்னா ராணியும் ஜான்சியும் புத்திசாலித்தனமாக அந்த குடோனுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் சுகாசினி தாத்தா சித்தார்த் கதையை முடிக்கலான்னு எடுக்கும்போது நம்ம ராணியும் ஜான்சியும் அவங்களும் அதே பொருளோட வந்து மேலே ஷூட் பண்ணுறாங்க. இதை பார்த்து நம்ம சுகாசினி செமையாக பயந்து போகிறாங்க. உடனே அந்த இடத்துல சுகாசினி வந்து நிஜமான போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஒரு வழியாக ராணி நம்ம தாத்தாவையும் சித்தார்த்தையும் காப்பாத்திடுறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரொமோ.